Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் புரட்டாசி 2வது சனிக்கிழமை குலதெய்வம் கோயிலுக்கு போனதை பற்றி தான் வந்து உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஒரு சின்ன மினி விலாக் தான் இது. இது பார்த்திங்கன்னா பொள்ளாச்சியிலேருந்து ஒரு 10 கிலோமீட்டர்ஸில் தான் இருக்குது. கோலார்பட்டி அப்படிங்கிற ஒரு சின்ன கிராமத்தில் தான் வந்து எங்களுடைய குலதெய்வம் கோயில் இருக்குது. கோயில் பார்த்திங்கன்னா பெருமாள் கோயில். அதனால் புரட்டாசியில் எல்லா சனிக்கிழமையும் நல்லா விசேஷமாக இருக்கும். பொள்ளாச்சி அப்படின்னாலே பார்க்குற பக்கம் எல்லாமே தோப்பாக தான் இருக்கும். கோலார்பட்டி இப்போ ரீச் பண்ணியாச்சு. பார்த்திங்கன்னா சின்ன கிராமம் தான் இது. இங்கே பார்த்திங்கன்னா ஸ்ரீனிவாச பெருமாள் தான் வந்து எங்களுடைய குலதெய்வம். கோயிலுக்கு கரெக்டாக கோயில்கிட்டேயே வந்துட்டோம் நாங்கள். வந்ததையுமே வந்து அபிஷேக பூஜை நடந்துட்டு இருந்துச்சு. அபிஷேக பூஜையெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறமா இப்போ சாமிக்கு வந்து அலங்காரம் பண்ணுறதுக்காக பூவெல்லாமே வந்து எல்லாம் ரெடி பண்ணி எடுத்து வச்சுட்டு இருந்தாங்க. லோட்டஸ் நிறையா இருந்துச்சு. அது எல்லாத்தையுமே வந்து இந்த மாதிரி நான் பிரித்து வச்சுட்டு இருந்தேன். அலங்கார பூஜை பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 1 ஹவருக்கு மேலே ஆயிடுச்சு. அது வரைக்கும் சின்ன சின்ன வேலையெல்லாம் இருந்துச்சு. அது எல்லாத்தையும் எல்லாம் ரெடி பண்ணி எடுத்து வச்சுட்டு இருந்தோம். சூப்பராக இருந்துச்சு அன்றைக்கி சாமி. பூவிலேயே ஃபுல்லும் அலங்காரம் பண்ணியிருந்தாங்க. பெருமாளுக்கு துளசி தான் வந்து ரொம்ப உகந்தது. துளசி நிறைய இருந்துச்சு கோயிலில். அதை எல்லாத்தையுமே வந்து இந்த மாதிரி உருவி எடுத்து வச்சுட்டு இருந்தோம். அந்த காம்பு எல்லாத்தையுமே வந்து பிரிச்சுட்டு தனியாக துளசி மட்டும் எடுத்து அர்ச்சனை பண்ணுறதுக்காக இந்த மாதிரி எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி ஒரு கவரில் எடுத்து வச்சாச்சு. எல்லா சாமிக்கும் அலங்காரம் பண்ணி முடிக்கிறதுக்கு 1 ஹவர் 1.5 ஹவர் கிட்ட ஆயிடுச்சு. அதுக்குள்ளே சரி கொண்டு போன விளக்கெல்லாம் இருந்துச்சு இல்லையா, அது அகல் விளக்கெல்லாம் எடுத்துகிட்டு போயிருந்தோம் தீபம் போடுறதுக்காக. அது எல்லாத்துக்கும் மஞ்சள் குங்குமம் எல்லாம் எடுத்து ரெடி பண்ணி எடுத்து வச்சிட்டோம் அப்படின்னா அலங்காரம் முடிஞ்சு சாமி பூஜை ஆகும்போது நம்ம வந்து இந்த மாதிரி தீபம்லாம் போடுறது கரெக்டாக இருக்கும்ன்ட்டு அப்பயே வந்து நான் எல்லாத்தையும் வந்து எல்லாம் எடுத்து வச்சுட்டேன். அப்புறம் கொண்டு போன வாழைப்பழம் பூ அது எல்லாத்தையுமே வந்து அதையும் ஒரு தட்டில் எடுத்து வச்சாச்சு. எடுத்து வச்சதுமே வந்து பூஜை ஸ்டார்ட் ஆயிடுச்சு. சூப்பராக வந்து அன்றைக்கி பூஜை நடந்துச்சு. விளக்கெல்லாம் ஏற்றி நல்லபடியாக அன்றைக்கி வந்து பூஜை வந்து ரொம்ப சிறப்பாக சாமி கும்பிட்டு முடித்தோம். அன்றைக்கி லஞ்சு பார்த்திங்கன்னா கோயிலே எல்லாம் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா கொஞ்ச நேரம் இருந்துட்டு 3 o'clock கிட்ட ஆயிடுச்சு நாங்கள் வீட்டுக்கு வர்றதுக்கு. இப்படி தான் வந்து இந்த வாரம் சனிக்கிழமை வந்து எங்களுக்கு போச்சு. இனி நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.